இது போக குருநாத் ஐஏஎஸ் அகாடமி அவர்கிட்ட பேசியிருக்கிறோம். சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமிக்கு நம்ம கால் பண்ணியிருக்கிறோம். டேஃப் ஐஏஎஸ் அகாடமி சாருக்கும் நாங்கள் கால் பண்ணுவோம்.
இப்போ நடராஜ் சார் போய் எக்ஸாம் எழுத போகிறாரா? நடராஜ் சார் போய் எக்ஸாம் எழுத போகிறதில்ல. இப்போ நான் போய் எக்ஸாம் எழுத போகிறேன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே எக்ஸாம் எழுத போகிறதில்ல. ஆனால் நாங்கள் போராடுறோம் உங்களுக்காக. நீங்கள் அதையும் குறை சொல்லிட்டு தெரியுறீங்க. யார் யார் வராங்க சென்னைக்குன்னு பஸ்ஸு புக் பண்ணணும்.
இது நமக்கு ஒரு வாய்ப்பு. இன்றைக்கி இல்லைன்னா என்றைக்குமே இல்லை. கோர்ட்டில் கேஸ் போடலாம், பொதுநலன் வழக்கும் ஏற்பாடு பண்ணுறோம். பட் டெல்லியில் நடந்த எஸ்எஸ்சி போராட்டம் போன்று தமிழ்நாட்டில் Gr-4 தேர்வுக்கு எதிராக பயிற்சி மையங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு இடத்துக்கு வராங்க அப்படிங்கும் பொழுது அதில் நியாயம் இருக்கிறது என்று டிஎன்பிஎஸ்சிக்கு தெரிய வேண்டும்.
ஒரு விஷயத்த தொட்டுட்டோம், அதுல என்னதான் பதில், ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து பண்றோம். ஸோ இதுல வந்து சார் நடராஜ் சார் வந்து பாத்தீங்கன்னா ஹெவி எஃபோர்ட் தான், உங்களுக்கு தெரியும், அது மறக்கவும் முடியாது யாராலையும்.
உங்களுக்கு வந்து இங்கே அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. தேர்வர்களுடைய ஒற்றுமை வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே இங்கே தேவை.
அதே மாதிரி கதிபாசன் சாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு இனிஷியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. So please join with us. இதோட ஜாயின் பண்ணுங்க. அனைவரும் வருக, ஆதரவு தருக.
எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒட்டுமொத்தமாக இந்த தேர்வை ரீ எக்ஸாம் வைக்கணும். இதில் ரீ எக்ஸாம் வைக்கிறதுக்கு எல்லா விதமான முகாந்திரமும் இருக்குது. மாணவ மாணவிகளுக்காக எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். சென்னை Gr-4 மறுதேர்வு போராட்டம் பங்கேற்க உறுதியளித்த பயிற்சி நிறுவனங்கள். நாள் ஆகஸ்ட் 13 புதன்கிழமை காலை 10 மணி முதல் 12 மணி வரை ராஜரத்தினம் ஸ்டேடியம், எக்மோர், சென்னை. அதாவது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பயிற்சி நிறுவனங்கள், போட்டித் தேர்வு பயிற்சி நிறுவனங்கள் மாணவ மாணவிகள் அரசு வேலைக்கு போவதற்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பேக் போன். இதை வந்து யாராலும் மறக்க முடியாது. ஒரு Gr-4 நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரைக்கும் உண்டான கேடரில் பயிற்சி நிறுவனங்கள் துணை இல்லாமல் அவர்களுடைய கைடன்ஸ், நீங்கள் வந்து ஸ்கூலில் நல்லா படிச்சிருப்பீங்க, காலேஜில் நல்லா படிச்சிருப்பீங்க. ஸோ எக்ஸாம் வரும்போது பயிற்சி மையங்களுடைய கைடன்ஸ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலைக்கு போகுது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான ஒன்று. பயிற்சி நிலையங்களுக்கே போகாமல் பாஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து பயிற்சி நிறுவனங்கள், ஏன்னா அவங்க தான் கார்டியன், காட் ஃபாதர் மாதிரி. ஸோ உங்களுக்கு பிரச்சனைனா அவங்க வந்து வர்றாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த Gr-4 அப்படிங்கிறது ஒரு முழுவதுமாக ஒரு சட்டத்துக்கு புறம்பாக, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு புறம்பாக, சிலபஸ் அவுட் ஆஃப் அப்படிங்கிற நிறைய விஷயங்களில் வந்து இது ஸ்டூடெண்ட்ஸை விட டீச்சர்ஸ், அதாவது பயிற்சி நிறுவனங்கள் வந்து ரொம்ப வந்து ஏன்டா இப்படி கேட்டிருக்கிறாங்க? அதாவது ஒரு வருடமான பயிற்சி மையமாக இருந்தாலும் சரி, 25 வருடங்கள் வைச்சிருக்கிற யாராக இருந்தாலும் இந்த கொஸ்டினை வந்து அந்த அளவுக்கு ஒரு எக்ஸாமினேஷனை ஒட்டுமொத்தமாக பயிற்சி நிறுவனங்கள் அனைத்தும் ஒரு தேர்வை எதிர்க்கிறார்கள் என்றால், மறுதேர்வு வேண்டும் என்று கேட்கிறார்கள் என்றால் அதில் ஏதோ வந்து ஒரு நியாயம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இது சம்மந்தமாக வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து காலையில் வந்து ஒரு நம்முடைய Rai academy Valan sir, Rajaboopathi sir ஏற்கனவே தெரியும், Thendral IAS academy Karaikudi Hariharan sir, அவங்களுக்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணேன். அவங்கெல்லாம் சொல்லாமலே வருவாங்க. இதற்கு முன்னாடி அசோசியேஷனில் அவங்க முக்கியமான ஒரு பொறுப்புகளில் வந்து இருந்துவாங்க. அதுபோக இதுக்கு முன்னாடி அசோசியேஷனில் இல்லாத சரி நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி இன்வைட் பண்ணோம். கண்டிப்பாக வரேன்னு சொல்லி சொன்னாங்க. அண்டு இதை வந்து இது சம்மந்தமாக ஒரு அவேர்னஸ் வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பேர் வந்து போட்டிருக்கிறாங்க. அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம்.
காலையில் ஃபோன் பண்ணாங்க, நடராஜ் சார் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவர் ஒருத்தர் தான் கண்டினியூஸாக பேசிக்கிட்டே இருக்கார். அவர் நடராஜ் சாருக்கு ஒரு நல்ல கிளாப்ஸ் கொடுத்துடலாம் நம்ம. அதனால என்னது, நடராஜ் சார் காலைல எனக்கு ஃபோன் பண்ணார், 13ஆம் தேதி போராட்டம் சார், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஒருத்தர் தான் தொடர்ந்து பேசுகிறீங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒன்றும் ஒத்து வர மாட்டாங்க, நானும் பேசுகிறத குறைச்சிட்டேன் அப்படின்னு. அதனால் வர சொல்கிறாரு, 13ஆம் தேதி வர சொல்கிறாரு. எங்கே? சென்னை. நீங்களும் நிறைய பேர் வந்தீங்கன்னா அப்படியே முடிச்சுட்டு பீச்சு கீச்சுன்னு போய் நம்மளும் பேசிட்டு வருவோம் ராஜாஜி மாதிரி. பர்மிஷன் வாங்கி ப்ராப்பராக தான் நடத்துகிறாங்க போல் இருக்கு, ஒன்றும் இஷ்யூ இல்லை. வந்தால் நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு கூப்பிட்டாங்க. இப்போ நீங்கள் வராட்டி நான் போய் தான் ஆகணும், என்ன கூப்பிட்டாங்க. அதாவது இது எப்படின்னா எப்படி இருக்குன்னா, உங்களுக்காக நாங்கள் போராடுற மாதிரி இருக்கு. இப்போ நடராஜ் சார் போய் எக்ஸாம் எழுத போகிறாரா? நடராஜ் சார் போய் எக்ஸாம் எழுத போகிறதில்ல. இப்போ நான் போய் எக்ஸாம் எழுத போகிறேன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே எக்ஸாம் எழுத போகிறதில்ல. ஆனால் நாங்கள் போராடுறோம் உங்களுக்காக. நீங்கள் அதையும் குறை சொல்லிட்டு தெரியுறீங்க, யார் யார் வராங்க சென்னைக்குன்னு, பஸ்ஸு புக் பண்ணணும்.
ஸோ வந்து நடராஜ் சார் வீடியோ கொடுத்துருப்பாரு, அவர் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க, அந்த லெட்டர்லாம் காமிச்சிருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. இப்பயும் வாய்மொழியா சொல்லியிருக்காங்க. இந்த போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 13ஆம் தேதி கண்டிப்பான முறையில் 100%. ஸோ நானு, கிருஷ்ணன் சார், கிருஷ்ணப்பா அண்ட் துரோணா, நாங்கள் யூடியூபர்ஸ், நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 20-25 பேர் நாங்கள் இப்போ ஒன்றா பேசியிருக்கோம். எல்லாரும் கிட்டத்தட்ட எல்லாரும் போய் கலந்துக்கிறது உறுதியாகவே இருக்கும். கண்டிப்பாக கலந்துக்கிறதா போறோம். ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்களும் கண்டிப்பா அதுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பா யூடியூபர்ஸ் ஆகிய நாங்க கண்டிப்பா கொடுக்க போறோம். ஒரு விஷயத்த தொட்டுட்டோம், அதுல என்னதான் பதில், ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து பண்றோம். ஸோ இதுல வந்து சார் நடராஜ் சார் வந்து பாத்தீங்கன்னா ஹெவி எஃபோர்ட் தான், உங்களுக்கு தெரியும், அது மறக்கவும் முடியாது யாராலையும். எங்களை தாண்டி இன்னும் அப்ப நாங்க ஒரு சில ப்ராசஸ், நான் மெட்ராஸ்ல 8 நாளா சார் வீட்டுல தான் இருந்தேன் நான் போயிட்டு.
தலைநகரில் போராட்டம், தலைநகர் பகுதி, தலைநகர் சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே போங்க. முடிந்தா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லோருமே போகாதீங்கன்னு சொல்ல வரல, நல்லா கவனிங்க. போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் அனைவரும் வருக, எல்லோருமே வாங்க. நான் வருவேன், யூடியூபர்ஸ், எல்லா யூடியூபர்ஸும் வருவாங்க, பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் வருவாங்க, சிறிய யூடியூப் சேனல், இங்க பெருசு சிறுசெல்லாம் இல்ல, எல்லா நான் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வருட காலமாக ஒரு இந்த துறையில வந்து இருக்கோம். 15 வருஷமா இந்த ஃபீல்டில் நான் இருக்கேன். ஸோ இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல 2014லிருந்தே 2017ல இருந்தே நம்ம இருக்கோம் யூடியூப்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடி வேற சில யூடியூப்ல இருந்தோம், ஓகேங்களா. 14 அங்கெல்லாம் அப்பெல்லாம் வந்து வெவ்வேறு சில யூடியூப்ஸ்லாம் அதுக்குள்ள இருந்தோம். அதுக்கப்புறம் கற்பது ஐஏஎஸ்ன்னு ஆரம்பிச்சு 2017ல இருந்து மே மாசத்துல இருந்து நம்ம தொடங்கி சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. இத்தனை ஆயிரம் மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வழிநடத்து வந்துகிட்டு இருக்கோம், ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து ஒரு கேம்பெயின் பண்றதுக்கு முன்னாடி பெரிய விஷயங்கள் இருக்கு. நட்ராஜ் சாரா இருக்கட்டும், அதே மாதிரி கலீபாசா சாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு இனிஷியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. So please join with us, இதோட ஜாயின் பண்ணுங்க. அனைவரும் வருக, ஆதரவு தருக. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக ஒரு ஆரம்ப புள்ளியை இடுங்க.
ஸோ அதில் NRIS academy sir, Vijayarayan sir வந்து பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா I think more than 25 years வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்டு நான் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட், அவர் ஒரு அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே அந்த அக்ரி படித்தவங்களுக்கு எல்லாமே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கும். ஒரு பஸ்ஸு புக் பண்ணி வரேன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு வந்து, ஏன்னா இதில் தவறு இருக்குது, டிஎன்பிஎஸ்சியில் தவறு இருக்குது. தவறு இல்லைன்னா இவங்க வந்து நாங்கள் பஸ் புக் பண்ணி வரோங்கிற அளவுக்குலாம் வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி தவறை ஒத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து நீங்கள் என்ன தான் நடந்தாலும் நாங்கள் அப்படி தான் இருப்போம் டிஎன்பிஎஸ்சி சொல்கிறது மிகப்பெரிய ஒரு அநியாயம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து என்ன சொன்னாலும் கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு டிஎன்பிஎஸ்சிக்கு எப்படி வந்து தெரியல. டெல்லியில் எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி மையங்கள் தான் மாணவர்களுடன் நின்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அப்போ எஸ்எஸ்சி தலைவரே வந்து ஒரு சில இடங்களை ரீஎக்ஸாம் வைக்கணும்னு சொல்லி சொன்னார். அதற்காக தான் இப்போ பயிற்சி மையங்கள் வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம வந்து ஒரு பயிற்சி மையங்களை வாங்கன்னு சொல்லி கூப்பிட முடியாது. இதில் வந்து தவறு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு முகாந்திரம் இருக்குது. ஆனால் அதில் ரொம்ப முக்கியமாக வந்து அவங்க சொன்னாங்க, இத்தனை நாளாக இதை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றீங்க. அதாவது தொடர்ந்து சொல்லிட்டு வரோம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே வந்து காரணம் என்னென்னா, இது வந்து ஒரு ரிசல்ட் இதை பப்ளிஷ் பண்ணோன்னா தவறான நபர்கள் தான் செலக்ட் ஆவாங்க. அதுக்காக நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ விஜய் அலியன் சாருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி. நாங்கள்லாம் அவருடைய நோட்ஸை வாங்கி படித்து தான் ஃபஸ்ட்டு எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெலாம் கவர்மெண்ட் வேலைக்கு போனோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது விஜயாலயன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வந்து சாய்ஸ் அகாடமி. ஸோ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் எஜுகேஷனில் ஒரு முக்கியமான நபர் சாய்ஸ் அகாடமி. அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த விஷயத்தை தொட்டுட்டோம், அது எங்கே வரைக்கும் போகுது அது வரைக்கும் போயிட்டு நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது வந்து மாணவ மாணவிகளுக்காக, தேர்வர்களுக்காக உணர்வுபூர்வமாக அவருடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை.
நீங்கள் நம்ம விஜயலன் சார் சொன்ன மாதிரி நான் எக்ஸாம் எழுத போகிறேன்னா, நடராஜ் எக்ஸாம் எழுத போகிறாரா அப்படி, நாங்கள் யாரையும் எக்ஸாம் எழுத போகலை. நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் அப்படி இப்படின்னு சொல்லி போயாச்சு. எக்ஸாம் எழுத போகிறது நீங்கள், உங்களுடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது மாணவ மாணவிகள் வரணும்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து அதுதான். நாளைக்கு வெறுமனே பயிற்சி மையங்கள் மட்டும் போய் நிற்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏதோ பெர்சனலாக ஒரு லாபம் இருக்குப்பா அப்படி சொல்கிற மாதிரி அரசாங்கம் நினைக்கலாம், டிஎன்பிஎஸ்சி நினைக்கலாம். அதனால தான் தேர்வர்கள் நம்ம வந்து வர சொல்கிறோம். தேர்வர்களுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியம். யாரோ ஒருத்தர் போராடுவாங்க, நம்ம அதில் குளிர் காயலாம் என்று தேர்வர்கள் நினைக்கக்கூடாது. சென்னையில் வச்சு நடத்துகிறோம், நடத்தட்டுமே. இருந்த சென்னை எங்கள் தமிழ்நாட்டில் தானே இருக்குது. ரொம்ப மேக்ஸிமம் போனால் நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வரீங்கன்னா 12 மணி நேரம் ட்ராவல். உங்களுக்கு வந்து இங்கே அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. தேர்வர்களுடைய ஒற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே இங்கே தேவை. நம்முடைய கற்பத ஐஏஎஸ் அகாடமி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாரு பேசும் பொழுது, சுற்றி இருக்கிறவங்க வாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்க. ரொம்ப முக்கியமாக வந்து அவர் இத்தனை 15 வருடம் இந்த ஃபீல்டில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு கொஷினை பார்க்கலன்னு சொல்லி அவர் சொல்கிறார். எல்லா அகாடமிஸும் வந்து இதில் வந்து ஒருமித்த கருத்தாக ஒற்றுமையாக டிஎன்பிஎஸ்சிக்கு எதிராக பாயிண்ட்ஸ் முன்வைக்கும் பொழுது நீங்கள் வந்து விஜயலயன் சாராக இருக்கட்டும், சாயிஸ் அகாடமியாக இருக்கட்டும், கற்பத ஐஏஎஸ் அகாடமி, இவங்கெல்லாம் வந்து சப்ஜெக்டில் அவ்வளோ ஸ்ட்ராங். இது போக குருநாத் ஐஏஎஸ் அகாடமி அவர்கிட்ட பேசியிருக்கிறோம். அவருடைய ஆஃபீஸில் அவங்க மேனேஜர் எடுத்தாங்க, வந்தவொடனே கால் பண்ணி சொல்லி சொன்னாங்க. சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமிக்கு நம்ம கால் பண்ணியிருக்கிறோம், அங்கேயுமே சார் வந்தவொடனே பேசுகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. டேஃப் ஐஏஎஸ் அகாடமி சாருக்கும் நாங்கள் கால் பண்ணுவோம். எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒட்டுமொத்தமாக இந்த தேர்வை ரீ எக்ஸாம் வைக்கணும். இதில் ரீ எக்ஸாம் வைக்கிறதுக்கு எல்லா விதமான முகாந்திரமும் இருக்குது. மாணவ மாணவிகளுக்காக எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இது வந்து சும்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசிட்டு நாளைக்கு அப்படியே ஓகே அப்படிங்கிற விஷயமே இல்லை. கண்டிப்பாக மறுதேர்வு வேண்டும். அனைத்து பயிற்சி மையங்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பயிற்சி மையங்களும் ஒன்று கூடி ஒரே நேரத்தில் ஒரே குரலாக ஒலிக்கும் மாணவ மாணவிகளுக்காக என்பதை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இன்னும் நிறைய பேருக்கு நாங்கள் இப்போ கால் பண்ணுறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு விருப்பப்படுறாங்க, வரணும். கண்டிப்பாக மறுதேர்வு வேண்டும். வர முடியாது, ஒரு பெர்சனல் இஷ்யூஸ் என்னால் வர முடியாது, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கமிட் ஆகிட்டேன் ஆல்ரெடி, ஒரு சில விஷயங்கள் என்னால் வர முடியாது அப்படிங்கிற சமயத்தை வந்து வேணால் நிறைய பேர் இவங்க எல்லாமே வந்து வாலண்டியராக அவங்க தேர் ரெடி, நாளைக்கு வச்சா கூட வருவாங்க, நீட்டு கிளம்பி வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து தேர்வுகளை பாதிக்கப்படுற, அடுத்து என்ன படிக்கன்னு சொல்லி தெரியல. அவங்க வீடியோலாம் நீங்கள் என்ஆர்ஐஎஸ் அகாடமி சார் அவங்க வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன படிக்கன்னு தெரியாமல் சும்மா நீங்கள் ஏதாவது பேசுவீங்க சார் வந்து கேட்கலான்னு வந்து உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே சொல்கிறாங்க. அப்போ குரூப் 2 தேர்வுக்கு என்ன படிக்கணும்னு யாருக்குமே தெரியல. கற்பத ஐஏஎஸ் அதான் சொல்கிறாரு, சாய்ஸ் அதான் சொல்கிறாரு. அடுத்த எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது ஒன்றும் தெரியலை. நீங்கள் வந்து அவங்க சொல்கிற மாதிரி சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்புறம் நீங்கள் சிலபஸ் சேஞ்ச் பண்ணணும், 5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லணும். சிசாட் அப்படி தானே பண்ணாங்க. 2012 காலகட்டத்தில் சிசாட் வர்றதுக்கு முன்னாடியே 4 வருஷம் முன்னாடி சொல்லிட்டாங்க. ஆப்டிடியூட் டெஸ்ட் நான் கொண்டு வருவேன், தெரிஞ்சவன் இரு, இல்லைன்னா நீ வேறு வேலையை பார்த்துட்டு போ, யூபிஎஸ்சி சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் 4 மாதத்துக்கு ஒரு தடவை சிலபஸ் மாற்றுறீங்க.
அதுவே தப்பு, இதுக்கே வழக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாமே உண்மை. ஸோ ரீ எக்ஸாம் அப்படிங்கிறது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பயிற்சி மையங்களும் ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய ஒரே கோரிக்கை, ஒரே குரல். கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி செவி சாய்க்க வேண்டும். அரசாங்கமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து கேட்குறாங்கன்னா இன்னைக்கு வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனைவரும் எக்ஸப்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தவிர மற்றபடி அரசு ஊழியர்கள் அனைவரும் குரூப் 1ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், குரூப் 4ஆக இருக்கட்டும், இந்த மாதிரி பயிற்சி மையங்களில் படித்து தான் நீங்கள் அந்த பதவிக்கு போயிருக்கிறீங்க. ஸோ உங்களை அந்த பதவியில் உட்கார வைத்து அழகு பார்த்த இந்த பயிற்சி மையங்கள் இன்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது என்றால் அது நியாயமாக, நீதியாக, நேர்மையாக, சட்டத்துக்கு உட்பட்டதாக, உண்மையாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது திமுக ஆட்சி புரியும், அதிமுக ஆட்சி புரியும், மாற்றி மாற்றி இவங்க வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. ஃபியூச்சரில் வேறு யார் கூட வரலாம். பட் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பயிற்சி மையங்களால் உருவாக்கப்பட்டவர்கள், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பயிற்சி மையங்களால் வளர்க்கப்பட்டவர்கள். நீங்கள் வந்து ஒரு ஸ்கூலை நீங்கள் மறந்துடலாம், நீங்கள் ஒரு காலேஜை மறந்துடலாம். பட் இந்த போட்டித் தேர்வு அப்படி சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி போகும்போது ஒரு இடத்துல உட்காந்து படித்து போய் நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலையில் உட்காரும் பொழுது என்றைக்குமே அந்த பயிற்சி மையத்தை நீங்கள் மறக்க மாட்டீங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஸ்கூல் கம்பல்சரி வீட்டில் படிக்க வைப்பாங்க, காலேஜ் கம்பல்சரி வீட்டில் படிக்க வைப்பாங்க. பட் வேலைக்காக ஒரு பயிற்சி மையம் போகும் பொழுது வீட்டில் வந்து நிறைய வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய வீட்டில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஃபினான்ஷியல் கண்டிஷனால் நிறைய வீட்டில் சப்போர்ட் பண்ண அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி பயிற்சி மையங்கள், எத்தனையோ பயிற்சி மையங்கள், பரவாயில்ல நீ சும்மா வந்து படி, ஃபீஸ் கட்ட வேண்டாம், உனக்கு ஃப்ரீயாக நான் சாப்பாடு கொடுக்குறேன், நீ ஃப்ரீயாக தங்கிக்கோ, நைட் ஸ்டடி உட்காந்து படி, எல்லா பயிற்சி மையங்களும் செஞ்சுருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஒருத்தர் விட எல்லா பயிற்சி மையங்களையும் அட்லீஸ்ட் ஒருவருக்காகவாது ஃப்ரீயாக தங்கிக்கோ, ஃப்ரீயாக சாப்பாடு சாப்பிட்டுக்கோ, ஃப்ரீயாக படி, எல்லா பயிற்சி மையங்களும் செஞ்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்படி எங்களால் உருவாக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் இந்த அரசாங்கத்தில் இருக்கும் பொழுது டிஎன்பிஎஸ்சி தவறாக ஒரு வினாவை கேட்கும் பொழுது அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தைரியம் எங்களுக்கு இருக்கிறது, அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு உரிமை எங்களுக்கு இருக்கிறது. அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயிற்சி மையங்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் ஒன்றிணைந்து செயல்படுகின்றன. இன்னும் நாங்கள் எல்லாருக்குமே கால் பண்ணுறோம். தயவு செய்து பயிற்சி மையங்கள் தங்களுடைய மாணவ மாணவர்களுக்காக, மாணவிகளுக்காக, அதாவது நம்ம பெர்மிஷன் வாங்கியிருக்கிறோம், வாய்மொழி உத்தரவு ரிட்டன் ஒரு இது கொடுப்பாங்க. இது நமக்கு ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு இல்லைன்னா என்றைக்குமே இல்லை. கோர்ட்டில் கேஸ் போடலாம், பொதுநலன் வழக்கும் ஏற்பாடு பண்ணுறோம். பட் டெல்லியில் நடந்த எஸ்எஸ்சி போராட்டம் போன்று தமிழ்நாட்டில் குரூப் 4 தேர்வுக்கு எதிராக பயிற்சி மையங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு இடத்துக்கு வராங்க அப்படிங்கும் பொழுது அதில் நியாயம் இருக்கிறது என்று டிஎன்பிஎஸ்சிக்கு தெரிய வேண்டும். அதற்காக தான் நம்ம வந்து இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம். கலந்து கொள்ளுங்கள் அனைவரும். முடிந்த அளவு நாங்கள் எல்லாருக்குமே கால் பண்ணுறோம். பெரிய அகாடமி சின்ன அகாடமிலாம் கிடையாது. கற்பது ஐஏஎஸ் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் ஒன்று தான். பயிற்சி மையங்கள் எல்லாருமே இந்த விஷயத்தில் ஒன்று தான். ஒருவரை பாஸ் பண்ண வைத்தாலும் அவரும் பயிற்சி மையம்தான். 1000 பேரை பாஸ் பண்ண வைத்தாலும் அவங்களும் பயிற்சி மையம்தான்.
சின்ன யூடியூப் சேனல், பெரிய யூடியூப் சேனல் கற்பது ஐஏஎஸ் அகாடமி கரெக்டாக சொன்னார். எல்லா பயிற்சி மையங்களும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக தோளோடு தோள் நிற்பார்கள் என்று எங்களால் உறுதியாக கூற முடியும். ஸோ ஆகஸ்ட் 13 புதன்கிழமை காலை 10 மணிலிருந்து 12 மணி வரை ராஜரத்னம் ஸ்டேடியம், சென்னை எக்மோர். மீண்டும் எல்லாருக்குமே நாங்கள் கால் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். நன்றி.